ஈஸ்டர்ன் ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு கண்ட்ரி டான்சானியா. இந்த டான்சானியால மேக்னிஃபிசன்ட் லேக் ஒன்று இருக்கு. இந்த ஏரியில குளிக்கணும்னு நினைச்சு நீங்க போனீங்கன்னா அடுத்த நிமிஷம் சிலையா மாறிடுவீங்களாம். இது என்ன மாயாஜால கதையில கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? எக்ஸாக்ட்லி, நானும் அதே தான் நினைச்சேன். நாட்ரான் அப்படிங்கிற இந்த ஏரியை பத்தி திடுக்கிடும் தகவல்கள் இப்ப பாருங்க.
குளத்தில் குளிக்க நேர்ந்த இளவரசனோ இளவரசியோ மறுநிமிடம் சிலையாக மாறிவிடும் அதிசயத்தை மாயாஜால கதைகளில் படித்திருப்பீர்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள டான்சானியா நாட்டில் அத்தகு தன்மை வாய்ந்த அதிசய ஏரி ஒன்று நிஜமாகவே உள்ளது. இந்த ஏரிக்கரையில் தற்போது சிலைகளாக உள்ள பறவைகளும் விலங்குகளும் உண்மையில் யாராலோ செதுக்கப்பட்ட சிலைகள் அல்ல. மாறாக தெரியாத்தனமாக இந்த ஏரி நீரில் விழநேர்ந்து தானாகவே சிலைகளாக மாறிய அப்பாவி உயிரினங்கள். பறவைகள், வௌவால்கள் என பல்வேறு உயிரினங்களும் இங்கே ஜீவகலை ததும்பும் சிலைகளாக உள்ளன. ஏனெனில் ஏரி நீரின் அதிசயத்தன்மையால் ஜீவனை விடும் கடைசி தருணத்தில் எப்படி இருந்தனவோ அப்படியே சிலைகளாக இவை மாறியுள்ளன. ஹவுஸ் ஆஃப் வேக்ஸ் என்ற ஆங்கில திரைப்படத்தில் உயிருள்ளவர்கள் மீது கொதிக்கும் மெழுகை ஊற்றி அப்படியே மெழுகு பொம்மையாக வில்லன் மாற்றுவதைப் போல இந்த ஏரியும் செயல்படுகிறது. திகிலூட்டும் இந்த வினோத ஏரிக்கு பெயர் நாட்ரான் ஏரி. நாட்ரான் என்பது ஒருவித தாது உப்பு. இந்த ஏரியில் நாட்ரான் உப்பு அதிகம் இருப்பதால் தான் இதற்கு நாட்ரான் ஏரி என்றே பெயர் ஏற்பட்டுள்ளது. அருகிலுள்ள எரிமலை குமுறிய போது வெளியேறிய லாவா எனப்படும் எரிமலை குழம்பு குளிர்ந்து நாட்ரான் ஏரியாக மாறியுள்ளது. நாட்ரான் எனப்படும் ரசாயன பொருளில் சோடியம் கார்பனேட் மற்றும் சோடியம் பைகார்பனேட் ஆகிய சோடா உப்புக்கள் கலந்துள்ளன. இதில் சோடியம் கார்பனேட் என்பது சலவை சோப்புகள் தயாரிக்கவும், சோடியம் பைகார்பனேட் என்பது சில வகை உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படும் பேக்கிங் சோடாவாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் நாட்ரான் ஏரியில் உள்ள சோடா உப்புக்களில் அமிலத்தன்மை வழக்கத்தை விட மிக அதிகமாக உள்ளது. அமிலத்தன்மை அளவீடான பிஹெச் என்பது ஏழு அலகுகள் இருந்தால் இது ஆல்கலைன் எனப்படும் அமிலப் பொருளாக கருதப்படும். நாட்ரான் ஏரியில் இந்த ஆல்கலைன் அளவு ஒன்பது முதல் பத்தரை பிஹெச் அலகுகளாக உள்ளது. சில சமயங்களில் இந்த அமில அளவு பன்னிரண்டு பிஹெச் அலகுகளாக கூட உயர்கிறது. மேலும் சாதாரணமாக நாற்பது டிகிரி சென்டிகிரேட் அளவிற்கு வெப்பம் நிலவும் இந்த ஏரியில் சில தருணங்களில் அறுபது டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு கூட கடும் அனல் பறக்கும். இந்த அதீத அமிலத்தன்மை மற்றும் அதிக வெப்பம் காரணமாகவே இந்த ஏரியில் விழும் பறவைகளும் விலங்குகளும் அப்படியே உறைந்து போய் சிலைகளாக மாறிவிடுகின்றன.
கோடை காலத்தில் தண்ணீரின் அளவு குறைய நேரும் போது இந்த ஏரியின் மேல் பகுதி பார்வைக்கு ஒருவித குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. தண்ணீர் இல்லை போலும் என்று கருதி கீழே இறங்கும் பறவைகள் திடீரென்று நிலை தடுமாறி ஏரி நீருக்குள் விழும்பொழுது அமிலமும் வெப்பமும் தங்கள் வேலையை காட்டிவிடுகின்றன. இருப்பினும் பொதுவாக உயிரினங்கள் உயிர் வாழ முடியாத இந்த அதீத இயற்கை சூழலிலும் நாட்ரான் ஏரிக்குள் உயிர் வாழ்கின்ற உயிரினங்கள் சில இருக்கத்தான் செய்கின்றன. உப்பு நீரில் உயிர் வாழக்கூடிய ஆல்கலைன் டெலாபியஸ் என்ற ஒரு சில மீன்களும் ஆல்கே எனப்படும் ஒரு வகை கடல் பாசிகளும் இவற்றில் குறிப்பிடத்தக்கவை. இந்த ஆல்கே வகை கடல் பாசிகளால் நாட்ரான் ஏரி நீர் சில தருணங்களில் சிவப்பு நிறமாகவும் பிங்க் அல்லது ஆரஞ்சு நிறமாகவும் கூட காட்சி தருகிறது. இது தவிர அரிய வகை உயிரினமான லெஸ்ஸர் பிளமிங்கோ எனப்படும் குறும்பூநாரைகள் நாட்ரான் ஏரியில் கோடை காலத்தில் ஏற்படும் உப்பு திடல்கள் மீது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன. ஏரி நீரில் படாமல் மிகவும் ஜாக்கிரதையாக இப்பறவைகள் இங்கே இனப்பெருக்கம் செய்கின்றன. ஆப்பிரிக்காவிலும் இந்தியாவிலும் தான் இவ்வகை பூநாரைகள் அதிகம் உள்ளன. உலகில் வாழும் மொத்த குறும் பூநாரைகளில் ஏறத்தாழ முக்கால்வாசி பறவைகளுக்கு இந்த நாட்ரான் ஏரி தான் தாயகம். அங்கேதான் இவை பிறந்து பறக்கத் தொடங்குகின்றன. இந்த ஏரியில் உயிரிழந்து சவச்சிலைகளாக இருக்கும் பறவைகள், விலங்குகள் குறித்து முதன் முதலாக உலகின் கவனத்திற்கு கொண்டு வந்து பிரபலமடைய செய்தவர் ஒரு புகைப்பட கலைஞர். இங்கிலாந்தை சேர்ந்த நிக் பிராண்ட் என்ற இந்த புகைப்பட கலைஞர் சிறந்த வீடியோ ஆல்பங்களை உருவாக்கிய இயக்குனரும் கூட. உலக புகழ்பெற்ற மறைந்த நடன கலைஞர் மைக்கேல் ஜாக்சன் ஆடி பாடி நடித்த எர்த் சாங் என்ற வீடியோ ஆல்பத்தை இயக்குவதற்காக டான்சானியா நாட்டிற்கு இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வருகை புரிந்தார். அப்பொழுது அருகில் உள்ள இடங்களை சுற்றி பார்த்தபோதுதான் இந்த வினோத ஏரியையும் இதில் உள்ள வித்தியாசமான சவச்சிலைகளையும் காண நேர்ந்து மலைத்துப் போனார். பின்னர் இவற்றை விதவிதமாக புகைப்படம் எடுத்து உலகறியச் செய்தார். மேலும் நாட்ரான் ஏரியில் நிக் பிராண்ட் எடுத்த புகைப்படங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் best wild animal photography award பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் சிறந்த சுற்றுலா தலமாகவும் நாட்ரான் ஏரி உருவெடுத்துள்ளது. இந்த ஏரியில் உயிரை விட்டு உயிரோட்டமுள்ள சிலைகளாக மாறியுள்ள பறவைகளையும் விலங்குகளையும் காண நேரிடுவோருக்கு மகிழ்ச்சிக்கு மத்தியில் ஒரு சொட்டு கண்ணீரும் வருவது நிச்சயம்.